இந்த உலகத்துல எதையும் சாதிக்க ஒரு விஷயம் மட்டும்தான் தேவை. நம்ம மீது நம்முடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இல்லாதவங்க வாழ்க்கையில எதுவுமே அடைய முடியாது. ஆனா அந்த நம்பிக்கைய கொண்டு எவ்வளவு தடைகள் வந்தாலும் மீண்டு நிற்க நினைக்கும் ஒருவன் ஒரு நாள் வெற்றி கண்டே ஆக வேண்டும். அருண் ஒரு சாதாரண கிராமத்து பையன். குடும்பம் ஒரு இடை நிலக்கிசைந்த வாழ்வு. அவன் பள்ளியில் முதல் நாளே தோல்வியோடு துவங்கினான். பத்தாம் வகுப்பு ஃபெயில். பதினோராம் வகுப்பு ஃபெயில். பன்னிரண்டாம் வகுப்பு மீண்டும் ஃபெயில். அவன் வீட்டில் யாரும் அவனை நம்பவில்லை. அவனது அப்பா கூட அவனை வெறுக்க ஆரம்பித்தார். இந்தப் பையன் இனி எந்த வேலைக்குப் போகாது. இந்த வீட்டுக்கு வெட்கம்தான். ஒருநாள் அவன் கண்களை மூடி அழுதான். நான் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க முடியுமா? அவனது மொத்த கனவுகளும் நொறுங்கிப் போனது. அவன் தோல்வியால் அவனை எல்லோரும் ஏமாற்றினார்கள். நண்பர்கள் கிண்டல் செய்தார்கள். டேய், நீங்க எதுவுமே செய்ய முடியாது. நீங்க வீணு. அவன் வீட்டில் அவனுக்கு ஒரு சிறு இடமே இல்லை. அவனது தாய் மட்டும்தான் அவனை நம்பினாள். கண்மணி, நீ முயற்சி செய்யணும். உன்னை பார்த்து எல்லாரும் கீழே இழுக்கலாம். ஆனா நீ மேலே ஏறணும். ஒரு நாள் அவன் அண்ணாச்சி கடைக்குப் போனபோது அண்ணாச்சி சொன்ன வார்த்தை வாழ்க்கையே மாற்றிவிட்டது. மாப்பிள்ளை, தோல்வி வந்தது சரி. அதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ண போற? வீட்ல எல்லோரும் நம்ப மாட்டாங்க. ஆனா நீ நம்பணும். ஒரு தடவை வெற்றி அடைச்சா நின்ன பார்த்துதான் எல்லாரும் பேசுவாங்க. அந்த ஒரு வார்த்தை அருணின் மனதில் ஒரு தீயை கொளுத்தியது. அவன் முடிவு செய்தான். நான் I A S August வேண்டும். அவன் பயணம் அப்போதே தொடங்கியது. ஆறு மாதங்கள். இரவில் மழை வரும்போது கூட தெருவிளக்கின் கீழ் படித்தான். பழைய பத்தாம் வகுப்பு புத்தகங்கள் வாங்கி படிக்க ஆரம்பித்தான். அவனுக்கு படிக்க கூசலாகவில்லை. அவன் தோல்வியால் வெட்கப்படவில்லை. அவன் முழுமையாக தனது வாழ்க்கையை போராட்டமாக மாற்றிவிட்டான். முதல் முயற்சி தோல்வி. இரண்டாவது முயற்சி தோல்வி. மூன்றாவது முயற்சி தோல்வி. அருணா, எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ படிக்கிற? நீன்னு ஒரு நாள் I A S ஆகணும்னு நினைக்கிறே. ஆனா இது உன்னோட வாழ்க்கை கிடையாது. அவன் உள்ளுக்குள் அழுது கொண்டிருந்தான். ஆனால் அவன் விடவில்லை. அவன் அந்த ஒரு வாய்ப்புக்காக பதினெட்டு மணி நேரம் படித்தான். I A S தேர்வுக்கு முன்பு ஒரு நாள் அவனது அம்மா விட்டு சென்றா.
அவன் கண்ணீர் வடிக்கிறான். ஆனால் மனதை உறுதியாக வைத்துக் கொள்கிறான். நான் தோல்வியை வீழ்த்துவேன். IAS தேர்வு கடைசி முயற்சி. அவன் விடாது போராடினான். கடைசி நாளில் நெஞ்சு துடிக்கிற மாதிரி பயம். ரிசல்ட் டே. அவன் மொத்தமாக மூச்சு முட்டி ரிசல்ட் பார்க்கிறான். அவனது கண்களில் தண்ணீர். அவன் உதட்டை கவ்விக்கொண்டு மொபைல் ஸ்கிரீனை பார்ப்பான். ஏஐஆர் ரேங்க் பதினொன்று. Indian Administrative Service selected. அவனது பத்து வருடங்களாக நடந்த போராட்டம், அவனது முழு தோல்விகளும் அவனை இப்போது ஒரு IAS அதிகாரியாக்கிவிட்டது. அவனை ஒரு வேலைக்குப் போகுமா என்று கேள்வி கேட்டவர்கள் இப்போது அவனுக்கு அடிமையாகி நிற்கிறார்கள். அவன் ஐஏஎஸ்க்கு சென்று முதல் பேச்சு ஆற்றும்போது, நீங்க என்ன சொன்னாலும், நான் என்ன முடிவெடுத்தாலும், ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், எந்தவிதமான தோல்வியும் எந்தவிதமான அவமானமும் ஒருநாள் வெற்றியில நீங்க கையடிக்கணும். அந்த ஒரு வினாடி வாழ்க்கையை மொத்தமாக மாற்றிடும்.